வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைவருக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் மங்கள சமரவீர மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மனு இன்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு மாத்தறை மேலதிக நீதவான் மஞ்சுள கருணாரத்ன முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என மாத்தறை மேலதிக நீதவான் மஞ்சுள கருணாரத்ன கடந்த 25ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தார். 1979ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவையின் 81வது விதிமுறையின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர் மங்கள சமரவீரவினால் தாக்கல் செய்யப்பட்ட தனிப்பட்ட முறைப்பாட்டை ஆராய்ந்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைவர் சார்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் நகர்த்தல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த 5ஆம் தேதி இந்த நகரத்தல் மனுவை ஆராய்ந்த மாத்தறை மேலதிக நீதவான் மஞ்சுள கருணாரத்ன வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராக தேவையில்லை எனவும் அவர் சார்பாக சட்டத்தரணிகள் மாத்திரம்